இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சில ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்திலே கொடிய நோய் எவை என்று சொன்னால், அல்லது மக்களுடைய அறியாமை எந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது என்றால், அந்த எய்ட்ஸ் என்று நோய் சொல்லுவார்கள். அந்த நோய் பிடித்தவர்கள் யாராவது ஊரிலே இருந்தால் அந்த வீட்டு பக்கமாக செல்ல மாட்டார்கள், அந்த தெரு வழியாக கூட செல்ல மாட்டார்கள். அந்த நபர் வந்தாலே எல்லோரும் அச்சத்தோடு விலகி செல்வார்கள். விலகி செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம். அரசாங்கம் எவ்வளவோ சொல்லி சொல்லி எடுத்து பார்த்தாலும் அந்த மனிதனை தொட்டால் கிட்ட வந்தாக்க அந்த நோய் பரவாது என்று நிறைய முறை விளக்கங்கள் கொடுத்தாலும் மக்கள் அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிலை இல்லை. அந்த நோய் கொடிய நோய், அந்த நோய் வந்தவர்கள் இறந்து போவார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே சிறிது சிறிதாக என்ன செய்தார்கள், அந்த நோய் என்றால் என்ன, எப்படி வரும், அந்த நோய் வந்த நபர்களுக்கு எப்படி மருத்துவரை அணுக வேண்டும் என்று சொல்லி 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 இப்பொழுது அந்த நோய் சமூகத்திலிருந்து நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுமையாக சொல்ல முடியாது. அதே போல இன்னொரு நோய் தொழுநோய் என்று சொல்வார்கள். அந்த தொழுநோய் வரக்கூடிய அந்த நபரை பார்க்கின்ற பொழுது இந்த தோள்கள் எல்லாம் சீழ்பிடித்து இருக்கும், விரல்கள் எல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்கும். எப்படிப்பட்ட நபரை கண்டாலும் மக்கள் என்ன செய்வார்கள், கிட்ட வரமாட்டாங்க, ஓதி விடுவார்கள், ஒதுங்கி விடுவார்கள். ஏனென்றால் அந்த நோய் எனக்கும் பரவிடும் என்று சொல்லி. பிறகு அரசாங்கம் மருத்துவர் மூலமாக அந்த நோயினுடைய தன்மை, அது எப்படி வருகிறது, வந்தால் என்ன செய்ய வேண்டும், எந்த மருந்தை உட்கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு புரிய வச்சு அந்த நோயும் இப்போ சமூகத்திலே இல்லாமல் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகத்திலே முதல் வாசகத்திலே இரண்டு நபர்கள், பழைய ஏற்பாட்டிலே நாமான், புதிய ஏற்பாட்டிலே பத்து தொழு நோயாளர்கள், பதினோரு பேர் இப்படிப்பட்ட ஒரு பெரும் நோயால் அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதன் அவன் எப்படிப்பட்ட ஒரு சூழலை இந்த சமூகத்திலே எதிர்கொள்ள வேண்டும் என்று லேவியர் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது வசனம். இந்த இரண்டு வசனங்கள் இந்த நோய் பிடித்தவர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், மனிதனுடைய எதிர்நோக்கு எப்படி என்பதை மிக அழகாக சொல்லுகிறது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடை அணிந்து தலை வாராமலும் மேல் உதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என்று குரல் எழுப்ப வேண்டும். நோயுள்ள நாளெல்லாம் அவர் தீட்டுள்ளவர். எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார்.
அப்ப இந்த தொழுநோய் பிடிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்நாள் எப்படி என்றால், அவன் உடல் முழுவதையும் மூடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த மேல் உதட்டு வரை அவன் மூடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த ரெண்டு கண்ணு மட்டும் தான் தெரியணும் வெளியே. எதற்காக என்றால் அவன் நடந்து செல்வதற்கும் அந்த உணவுகள் வைக்கப்படுகின்ற பொழுது உணவை பெற்றுக்கொள்வதற்காக தான் அந்த ரெண்டு கண்ணு மட்டும் தான் தெரியும். மனிதர்கள் யாருக்கு உடல் முழுவதும் இந்த துணியை போத்துவாங்க? இறந்த நபருடைய உடலைத்தான் துணி போட்டு மூடுவார்கள். குறிப்பாக நீங்க பார்த்து இருப்பீங்க, இந்த உதட்டு வரையும் தான் போடுவாங்க, மூடுவாங்க. ஃபர்ஸ்ட் அடக்கம் வீட்டில் இருக்கும்போது உதட்டு, அந்த மேல் உதட்டு வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, வெள்ளை துணி போட்டு மற்ற துணி போட்டு மூடி வச்சிருப்பாங்க. கண்ணு மட்டும் தான் தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த நபர் இறந்து விட்டார், அந்த நபரால் இனி பேச முடியாது, கேட்க முடியாது என்பதை வெளிப்படுத்துவதனுடைய அடையாளம் தான் இறந்த நபருடைய அந்த உடலை இந்த மேல் உதடு வரை சில இடங்களிலே மூடி வைத்திருப்பார்கள். காது மூடியிருக்கும். காரணம், அவரால் இனி பேச முடியாது, காதால் கேட்க முடியாது, கண்ணு மட்டும் திறந்திருக்கும். அந்த கண்ணுல என்ன போடுவாங்க, ரெண்டு காயின்ஸை வச்சிருவாங்க. கண்ணையும் பார்க்க முடியாது ஒரு அர்த்தம். அப்ப கண், காது, வாய் எல்லாம் மூடப்பட்டு இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த உயிரோடு இருக்கக்கூடிய இந்த நபர்கள் தொழுநோய் பிடித்தது இந்த ஒற்றை காரணத்திற்காக உதடு வரை அவர்கள் மூடி இருக்க வேண்டும், தலை மூடி இருக்க வேண்டும், கண்கள் மட்டும் தான் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் நீ உயிரா இருக்கிற, ஆனா நீ செத்துட்ட. எனவே இறந்த நபர் எப்படி இருப்பானோ அப்படிப்பட்ட நிலையிலே தான் மகிழ்ச்சியை இழந்து, சுதந்திரத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, மனைவி பிள்ளைகளை இழந்து, உற்றார் உறவினர்கள் அனைவரையும் இழந்து, நண்பனை இழந்து, நீ செத்து போன ஒரு மனுஷன். செத்து போன மனிதனுக்கு குடும்பத்தில் சமூகத்தில் இடமில்லை. அப்படி எங்க இருக்க வேண்டும்? அடிக்கின்ற வெயிலிலே தாங்க முடியாத ஒரு நிலையிலே ஒரு சிறிய கூடாரத்தை அமைத்துக் கொண்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக நீ அங்குதான் இருக்க வேண்டும். நீ செத்து போன ஒரு பிணத்துக்கு சமம். எப்படி இருக்கும் மனநிலை சற்று யோசித்து பாருங்க. இப்போ ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, பத்து பேர் இருக்கிறாங்க வீட்டில். ஒரு நபரிடம் யாரும் பேசல, தனியாக ஒதுக்கி விட்டார்கள். மற்ற ஒன்பது பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த ஒற்றை நபர் மகிழ்ச்சியாக இருப்பாரா, சந்தோஷமாக இருப்பாரா? இருக்க மாட்டார். மன வேதனையிலே மாறிவிடும். ஏனென்றால் யாரும் என்னிடம் பேசுவதில்லை, என்னை தனியாக ஒதுக்கிவிட்டார்கள். ஒதுக்கிவிட்ட ஒரு நிலை பார்க்கின்ற பொழுது மற்றவரை பார்க்கின்றவர் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கிறார்கள், நான் தனிமையாக இருக்கின்றேன். நிம்மதி இருக்காது.
அல்லது ஒரு பள்ளியில எல்லா பிள்ளைகளும் பேசுவார்கள், ஒரு பிள்ளை மட்டும் தனியாக ஒதுக்கி விடுவார்கள். அந்த பிள்ளையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? துயரமிக்க ஒரு நிலை இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் குடும்பத்திலிருந்து, சமூகத்திலிருந்து, உறவுகளிடமிருந்து, பிள்ளைகளிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து தனியாக பிரித்து கொண்டு போய் பாலைவனத்தில் வைத்து விடுவார்கள். அவளுக்கு உணவு எப்படி கிடைக்கும்? அந்த உணவு எப்படி கிடைக்கும் என்றால், அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஒரு தட்டில், அதற்காக தனி தட்டு, அந்த கையில் கூட அவருக்கு என்ன பண்ணுவோம், தொட மாட்டாங்க. அது தொடாத விதத்தில் என்ன பண்ணுவாங்க, சோறு போட்டு குழம்பு போட்டு தூரம் வச்சிருவாங்க. வச்சுட்டு விட்டு சோறு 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 கத்துவாங்க. அப்போ அந்த சோறு சோறு என்று கத்த பொழுது அந்த குரல் வந்து அந்த உள்ள விழும். ஏறக்குற ஐம்பது மீட்டர் அல்லது ஒரு இருபது மீட்டர் தொலைவில் இருக்கும். அந்த நபர் இந்த குரலை கேட்டு வந்து வெளியே வந்து இந்த சாப்பாட்டு தட்டை கொண்டு போவார்கள். அதுக்குள்ள அவன் வீட்டுக்கு ஓடுவான். ஏனென்றால் ஏதாவது தொத்திக்கிச்சுன்னா என்ன பண்றது? அடுத்ததாக, ஒருவேளை இந்த தொழுநோய் பிடித்தவர்கள் ஊருக்குள்ள வரக்கூடாது. ஒருவேளை அப்படி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த துணி முகத்தெல்லாம் மூடிக்க வேண்டும். கையில் ஒரு பெல்லு இருக்கும். இப்போ நம்ம பெல்லு, நம்ம பிள்ளைங்க அடிக்கிறாங்க பாருங்க, பெல்லு டாயின் டாயின் டான்னு ஒரு மாதிரி பெல்லு. அதேமாரி ஒற்றை மணி உள்ள பெல்லை என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க, அடிச்சுக்கினே வரும். அப்போ இந்த பெல் சத்தம் கேட்ட உடனே வீட்டில் உள்ளவர்கள், தெருவில் உள்ளவர்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. போய் என்ன பண்ணுவாங்க, கதவை மூடி விடுவார்கள். ஏனென்றால் தொழுநோய் பிடித்த நபர் நமது தெருவிலே வந்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை அவன் மீது பட்ட காற்று என் மீது பட்டால், என் குடும்பத்தின் மீது பட்டால் எனக்கும் அப்படிப்பட்ட நோய் வந்துவிடும் என்ற ஒரு அச்ச உணர்வு என்ன செய்வார்கள், இந்த மணி சத்தம் கேட்ட உடனே வீட்டுக்குள் சென்று கதவை அடைத்து விடுவார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு உங்களுக்கும் எனக்கும் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம சந்தோஷமா இருப்போமா? அப்பா பரவாயில்லப்பா, குடும்ப பிரச்சனை இல்லை, பிள்ளைங்க தொல்லை இல்லை, இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க தொல்லை இல்லை, ஜாலியாக தனியாக இருக்கிறோம், வேலை வேலைக்கு சாப்பாடு வந்துருச்சு நமக்கு, சந்தோஷமா இருப்போம். நம்ம ஒரு நாள் சந்தோஷமா இருப்போம், ஒரு வாரம் சந்தோஷமா இருப்போம், ஒரு மாசம் சந்தோஷமா இருப்போம். எந்த வேலைக்கு போகாம இந்த மூணு வேளையும் சாப்பாடு வருது எனக்கு. அதற்கு பிறகு அந்த ஆர்வம் உள்ளே வரும். என் குடும்பத்தை பார்க்க வேண்டும், என் மனைவியை பார்க்க வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும், சொந்தக்காரர்களை பார்க்க வேண்டும், நான் வசித்த வீட்டுக்குள் நான் செல்ல வேண்டும், எனது தெருவிலே என் பாதம் பதிய வேண்டும். அந்த ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பிறகு வந்து கொண்டே இருக்கும். வந்து என்ன பிரயோசனம்? இந்த தொழுநோய் தடுத்து விட்டது, சுதந்திரத்தை பறித்து விட்டது. இப்படிப்பட்ட நிலையிலே தான் இறைமகன் இயேசு அந்த வழியாக செல்லுகிறார் என்று கேள்விப்பட்டார்கள் இந்த பத்து தொழுநோயாளர்கள்.
அப்படி கேள்விப்பட்ட உடனே இயேசு அந்த வழியாக செல்லுகின்றார். இந்த பத்து தொழுநோயாளர்கள் மக்கள் கூட்டத்துக்கு அருகிலே வரக்கூடாது, தொலைவில் இருக்கலாம். அப்ப என்ன செய்கிறார்கள்? இந்த பத்து தொழுநோயாளர்கள் இப்படிப்பட்ட வேதனை, சுதந்திரமற்ற ஒரு நிலை அல்லது அவதூறான வார்த்தைகள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான், அவன் கண்டிப்பா இவன் தப்பு செஞ்சிருப்பான். யோபுவை எப் எப்படி அவருடைய நண்பர்கள், உற்ற நண்பர்கள், கட்டிய மனைவி, அவருடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், வேலைக்கார பணியாளர்கள் எல்லாம் திட்டினாங்க. யோபை பார்த்து, நீ நல்லவனா இருந்தா கடவுள் இந்த நோயை கொடுத்திருக்க மாட்டாரே, இவன் ஏதோ நமக்கு தெரியாம தப்பு செஞ்சிருக்கிறான், எனவேதான் இப்படிப்பட்ட ஒரு நோயை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த மக்களுடைய அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? நல் வார்த்தையா? விஷமிக்க வார்த்தை, நஞ்சுமிக்க ஒரு வார்த்தை, அந்த இதயத்தை கிழித்த ஒரு வார்த்தை, இதயத்தை பிளக்கக்கூடிய வார்த்தை, அவனது மனித மாண்பை அழிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைகள். அப்ப இந்த பத்து பேரையும் இந்த சமூகம் எப்படி சொல்லி இருக்கும்? இவன் ஏதாவது ஒண்ணு தப்பு செஞ்சிருப்பான், அவன் குடும்பத்துல பாரு இத்தனை பேர் இருக்கிறாங்களே, யாருக்கும் கடவுள் எந்த தண்டனை கொடுக்கல, இவனுக்கு கொண்டே கொடுத்துருக்கிறார், இவன் தப்பு செஞ்சிருக்கிறான். நாம மற்ற மக்களை போல இப்படிதான் தீர்ப்பிட்டு இருப்போம். உடனே இவன் தப்பு செஞ்சான், இவன் தப்பு செஞ்சான், இவன் தப்பு செஞ்சான், அதான் கடவுள் கொடுத்துறாரு கொடுத்துறாரு. ஆனா கடவுளுடைய திட்டம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இதுதான் மனித எண்ணங்கள், இறை எண்ணங்கள். அப்ப பார்க்கின்ற பொழுது இந்த பத்து பேரும் இயேசுவை விட்டு விலகி தொலைவில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருந்து இயேசுவை உரல உரத்த குரல் எழுப்புகிறார்கள், இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும். நம்ம குரலுக்கு கொஞ்சம் சவுண்ட் வருது. பாவம் அந்த மனிதர்கள் நல்ல உணவு கொடுத்திருப்பார்களா? ஏதோ வேண்டாம் வேறப்பாங்க, இந்தா சாப்பிடு, நீ என்ன வேலை செய்யற, என்ன சம்பாதிச்சு கொடுக்குற வீட்டுக்கு, உனக்கு நல்லா சமைச்சு கொடுக்கணும், உனக்கு வச்சுக்க சாப்பிடு. மூணு வேளை விட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வேளை கொடுப்பாங்க. இந்த ரெண்டு வேளை உனக்கு போதும், உன்னால எனக்கு என்ன பிரயோசனம்? அப்படின்னா பண்ணுவாங்க, இந்த சாப்பாட்டை ஒரு வேளை குறைத்து இருப்பார்கள். அடுத்த ஒரு வேளை போதும் போதும், இந்த ஒரு வேளை சாப்பாடு போதும், நீ சாப்பிட்டு இரு, நீ நீ உயிரா இருந்து என்ன பிரயோசனம்? இப்படிப்பட்ட அவதூறான வார்த்தைகள் எங்கிருந்து வந்திருக்கும்? அந்த நபர் இருந்த குடும்பத்தில் இருந்து, ஒருவேளை மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரன் சகோதரியாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட அசிங்கமான அவதூறான விஷமிக்க வார்த்தைகளை எல்லாம் அந்த பத்து பேரும் எத்தனை ஆண்டுகள் சுமந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இத்தனை ஆண்டுகள் அந்த விஷமிக்க வார்த்தைகள் அந்த பத்து பேரும் சுமந்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கை மட்டும் இழக்கல. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, கடவுள் கொடுத்தார் ஏத்துக்கிறோம்.
அப்ப அந்த பத்து பேரும் இயேசு அந்த வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே உரத்த குரல் எழுப்பி, இயேசுவே தாவீதின் மகனே, எங்க என்மேல் இரக்கமாயிரும். அப்ப இயேசுவை சுற்றி எப்பொழுதும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பார்கள், இரைச்சல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்ப அந்த பத்து பேருடைய குரல் எப்படி இருக்கும்? கம்பீரமான ஒரு குரலாக இருக்குமா? அல்லது காந்த குரல் என்று சொல்லுவார்கள், அப்படிப்பட்ட ஒரு குரலாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. ஏனென்றால் ஒருவேளை தொண்டை பக்கம் அந்த புண் வந்து இருந்து அல்லது கழுத்து பக்கம் ஃபுல்லா புண்ணு வந்து இருந்தா எப்படி இருக்கும்? கத்த முடியுமா? கத்தனா அந்த வலிக்கும். அடுத்து சரியான உணவு இல்லை, திடமில்லை உடல் இல்லை. அப்ப பார்க்கின்ற பொழுது அவர்கள் கத்துகிறார்கள், உரத்த குரல் எழுப்பி கத்துகிறார்கள். ஆனால் அத்தனை மக்களுடைய சத்தங்களுக்கு மத்தியிலே, இரைச்சல்களுக்கு மத்தியிலே அந்த பத்து பேருடைய குரல், லேசான குரல் இயேசுவின் காதில் விழுகிறது. இதுதான் கடவுள். நீ உலகத்துல சக மனிதனை பார்த்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று நீங்கள் கேட்டு பாருங்க, காதில் நன்றாக விழுந்திருக்கும், ஆனால் விழாமல் மாதிரி போய்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவன் என்கிட்ட உதவிதான் கேட்க வருவான், நான் கேட்காத மாதிரி அப்படியே போயிடுவோம். நம்ம தொலைபேசியில் பாருங்க, ஹலோ ஹலோ, நல்லா காகம் காதுல விழும். அவனுக்கு தெரியும் ஏதாவது உதவிக்காக இவன் தொலைபேசியிலே அவன் அழைப்பான். நாம கேட்காத போது சிக்னல் இல்லை, சிக்னல் இல்லை, சிக்னல் இல்லை, அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியா, முடிஞ்சு போச்சு. இவையெல்லாம் இந்த மனிதர்கள் சில நேரங்களில் நன்றி கெட்ட மனிதர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவ அல்ல. நீ நோயுற்ற நிலையிலே உடல் முழுவதும் புண்ணாக இருந்தாலும், இந்த உலகம் உன்னை புறக்கணித்தாலும், இந்த உலகம் உன்னை தூக்கி எறிந்தாலும், இந்த உலகம் உன்னை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் கட்டுக்கதைகள் சொல்லுகின்ற பொழுதும், நீ இறைவனை நோக்கி அபய குரல் எழுப்புகின்ற பொழுது, உனது குரல் மெல்லிதாக இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய அனைத்து இரைச்சல்களுக்கு மத்தியிலே அந்த மெல்லிய குரல், அபய குரல் அல்லது உதவிக்காக வேண்டக்கூடிய குரல் இந்த இயேசுவின் காதில் வந்து விழும். அன்றே சொல்லியிருக்கிறார் சாலமோனுக்கு, சாலமோனே, நீ கட்டின அந்த ஆலயத்திலே யாரெல்லாம் வந்து வேண்டுதல் வைக்கின்றார்களோ அவர்கள் வேண்டுதல் செய்கின்ற பொழுது அவருடைய வேண்டுதலின் குரலுக்கு நான் செவிமடுப்பேன். ஏனென்றால் அவர்கள் வேண்டுகின்ற பொழுது அந்த குரல் என் காதில் வந்து விழும். அடுத்து எனது கண்களும் எனது இதயம் அங்கு இருக்கிறது. நான் பார்க்கிறேன், எனது மகன் மகள் உதவிக்காக வருகின்றார்கள், வேதனையோடு வருகின்றார்கள், அபலை உள்ளத்தோடு வருகின்றார்கள், கைவிடப்பட்ட நிலையில என் என் இல்லத்தை நோக்கி வருகிறார்கள். அப்ப இறைவன் என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றார், என் குரலுக்கு செவிமடுக்கக்கூடிய இறைவனாக இருக்கிறார். இப்ப பார்க்கின்ற பொழுது அத்தனை மக்கள் இரைச்சலுக்கு மத்தியிலே இயேசு பதில் கொடுக்கின்றார், உங்களை குருக்களிடம் காட்டுங்கள். இடைவெளி தூரமா இருக்குது.
ஒருவேளை இந்த பத்து பேர் இயேசுவை தப்பு தப்பா பேசியிருக்கலாம், திட்டியிருக்கலாம். இயேசுவே, இதோ இவ்வளவு வேதனைப்பட்ட அவமானப்பட்ட குடும்பத்தால், உறவுகளால், சொந்தங்களால், நண்பர்களால் உதறி தள்ளப்பட்டு நாங்கள் தனிமையாக இத்தனை ஆண்டுகளாக வேதனைப்பட்டு நாங்கள் இருக்கின்றோம். எங்க பத்து பேரையே பார்த்து கிட்ட வாங்க என்று கூறி எங்களோடு ஒரு உரையாடல் கூட நீ வைக்கலையே, என் கூட பேசலையே என்று சொல்லி கோபமாக வார்த்தைகளை அள்ளி வீசி இருக்கலாம். அந்த பத்து பேரும் வார்த்தைகளை அள்ளி வீசினார்களா? இயேசுவை திட்டினார்களா? இல்லை. நீங்கள் உங்களை குருக்கிடம் காட்டுங்கள் என்று சொன்ன உடனே வேற எந்த மறு பேச்சும் இல்லை, உடனடியாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்ப யோசிக்கல, உடல் முழுதும் தொழுநோய், இந்த தொழுநோயோடு எப்படி குருவை சந்திக்க முடியும்? குருவை சந்திக்க முடியாது, கோவிலுக்குள் செல்ல முடியாது, எதை பற்றி யோசிக்கல. இறைமகன் இயேசு சொன்ன ஒற்றை வார்த்தை, உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள். பத்து பேரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்குதான் அதிசயம், அற்புதம். அந்த சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பத்து பேரும் குழந்தையினுடைய உடலை போல தூய்மையாக்கப்படுகிறது. அந்த தொழுநோய் முழுவதும் நீங்க பெற்றது. மகிழ்ச்சி அடைகிறார்கள், சந்தோஷம் அடைகின்றார்கள். இங்குதான் பார்க்கின்ற மனிதனுடைய சுய நிலை. அந்த ஒன்பது பேர் என்ன செய்கிறார்கள்? அப்பதான் பார்க்கிறான், ஐயோ நம்ம எல்லாம் ஒரே யூத சமூகத்தை சார்ந்தவர்கள், இவன் யாரு? இவன் இவன் அந்நியனாச்சே, இவன் புற இனத்து மனுஷனாச்சே, இவன் ஏன் யான் கூட வரணும்? ஐயோயோ போ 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 ஒதுங்கி போ. மனிதனுடைய சுயநலம் எப்படிப்பட்டது என்று பாருங்கள். இந்த ஒன்பது பேரும் அந்த பாலைவனத்திலே நோயுற்ற நிலையிலே எப்படி இருந்தார்கள்? அங்கு வேறுபாடு இல்லை, அல்லது யூதன் புற இனத்தன் என்ற வேறுபாடு அல்ல, நல்லவன் கெட்டவன் என்று இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லை. இறைமகன் இயேசுவிடம் உதவி கேட்ட பொழுது பத்து பேர் ஒருமை ஒற்றுமையாக வருகிறார்கள். ஆனால் குணம் பெற்ற பின்பு மனிதனுடைய மனம் மாறிவிடுகிறது, வேற்றுமையை நோக்கி செல்லுகிறது. அப்ப என்ன சொல்றான்? நாமெல்லாம் ஒரு கும்பல், இவன் தனி, நீ போ, ஒதுங்கி போ, ஒதுங்கி போ, என்கிட்ட வராத, எங்க இமேஜே போயிடும். ஆனால் அடுத்து பாருங்க, ஒதுக்கப்பட்ட அந்த ஒற்றை மனிதன் சமாரியன் இயேசுவை நோக்கி அவன் வருகின்றான். ஏனென்றால் இந்த இயேசு இல்லை என்றால் என் உடல் நோய் நீங்கி இருக்காது, இந்த இயேசு இல்லை என்றால் என் முகத்திலே மகிழ்ச்சியை மீண்டு வந்திருக்காது, இந்த இயேசு இல்லை என்றால் என் சொந்த இல்லத்துக்குள் நான் செல்ல முடியாது, இந்த இயேசு இல்லை என்றால் என் மனைவி பிள்ளைகளை என்னால் பார்த்திருக்க முடியாது, இந்த இயேசு இல்லை என்றால் என் சொந்த ஊரிலே என் பாதம் பதிந்திருக்காது, இயேசு இல்லை என்றால் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதனுடைய நாவில் இருந்து வஞ்சம் மிகுந்த விஷம் மிகுந்த வார்த்தைகள் வெளிவராது இனிமேல்.
எனவே எனக்கு உதவி செய்த, விடுதலை கொடுத்த, மறுவாழ்வு கொடுத்த, இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து நிற்க எனக்கு உதவி செய்த அந்த இயேசுவை நோக்கி நான் சென்று அவருக்கு நான் நன்றி சொல்ல போகிறேன். வந்து என்ன செஞ்சான்? இயேசுவினுடைய காலுக்கு முன்பாக முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி சொன்னான். அப்ப இயேசுனுடைய நாவிலிருந்து வந்த அழகான வார்த்தை என்ன தெரியுமா? மற்ற ஒன்பது பேரும் குணம் பெறவில்லையா? கடவுளை போற்றி புகழ்ந்த அன்னையினை தவிர வேறு எவரும் வர காணோம். இயேசுனுடைய குரல் தழுதழுத்த குரலாக, அல்லது வறட்சி மிகுந்த ஒரு குரலாக, அல்லது வார்த்தைகள் கொஞ்சம் தட்டு தட்டு மாறி வந்திருக்கும் வார்த்தைகள். இந்த பத்து பேரும் நோயுற்ற பொழுது எப்படி என்னை நோக்கி வந்தார்கள், கத்தனாங்க. ஆனால் குணம் பெற்ற பின்பு என்னை மறந்து விட்டார்களே. ஆனால் அவர்கள் உடல் நலம் மட்டும்தான் பெற்றார்கள். ஆனால் இந்த சமாரியன் உடல் நலத்தோடு இயேசு என்ற மீட்பரையும் அவன் பெற்றுக்கொண்டான். அப்ப யார் உயர்ந்தவர்? அந்த ஒன்பது பேர் அல்ல, உடல் நலம் மட்டும்தான் அவனுக்கு குணமாச்சு. ஆனால் உங்களை விட இவன் என்னையே அவன் பரிசாக பெற்றுக்கொண்டான், மீட்பை பரிசாக பெற்றுக்கொண்டான், இயேசுவை பரிசாக பெற்றுக்கொண்டான். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறுதியாக யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறாவது வசனத்திலே இவ்வாறு சொல்லுவார்: மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார், அதற்கு அவர் அளிக்கும் அருளே மேலானது. இங்கு இருக்கக்கூடிய இறைவன் பேராவலோடு உங்களுக்காக, உங்கள் ஒவ்வொருவருக்காக, எனக்காக ஏங்கி அவர் தவித்துக் கொண்டிருக்கின்றார். எதற்காக? என்னை பேராவலோடு அணுகி வரக்கூடிய எனது பிள்ளைகளுக்கு நான் வரங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த வீட்டிலே பேராவலோடு எனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனை நான் சந்தித்து இயேசுவே உமக்கு நன்றி என்ற ஒற்றை வார்த்தை என் நாவிலிருந்து வந்திருக்கிறதா? இருபத்தி நான்கு மணி நேரம் பார்க்கிறேன், நீங்க எவ்வளவோ நபர்களுக்காக நேரத்தை நாம் செலவிட்டு இருக்கின்றோம். ஒரு சிறு உதவி செஞ்சாலும் ஓடோடி சென்று thanks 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 thanks, நன்றி நன்றி நன்றி, கட்டி தழுவி பா thanks, நீ செஞ்ச உதவி பெரிய உதவிப்பா. இங்க இருக்கிறார் ஒருத்தர், இருபத்தி நான்கு மணி நேரம் உன் உள்ளத்திலே உயிரை வைத்தாரே, இந்த இறைவனுக்கு என்றாவது ஒரு நாள் வந்து, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அறுபது நிமிஷம் எழுபது நிமிஷம் எண்பது நிமிஷம் ஒரு ஒன்னகால் மணி நேரம், ஆண்டவரே இந்த ஆறு நாள் என்னை பாதுகாத்தீர், பராமரித்தீர், என் பிள்ளைகளை வழி நடத்தீர், நல்ல உடல்நலத்தை கொடுத்தீர், இயேசுவே உமக்கு நன்றி. இங்க வர முடியுதா?
இது எனது குடும்பத்தினுடைய கோவில். நிறைய கோவில்கள் இருக்கலாம். எனது திருமுழுக்கிலிருந்து இறப்பு வரை எனக்கு உதவி செய்யக்கூடிய இடம் இந்த இறைவனுடைய இல்லம் மட்டும்தான். ஞானஸ்நானத்துக்கு இங்கதான் வர முடியும், செத்தா இங்கதான் வர முடியும், வேற எங்க போக முடியாது. அப்படிப்பட்ட எனது ஆலயத்தை விட்டு விலகி சென்று நான் எங்கெங்க போயிருக்கிறேன் நினைச்சு பாருங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தை ஒவ்வொரு நாளும் இந்த இறைவன் என்னை பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நன்றி என்ற வார்த்தை இந்த இறைவனுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் உன்னை காப்பாற்றினார், பிள்ளையை காப்பாற்றினார், அனைவரையும் காப்பாற்றினார். அவர்கிட்ட வந்து ஆண்டவரே நன்றி ஆண்டவரே, டைம் இல்லை. வாரத்தில் ஆறு நாள் ஸ்கூல், எங்க பிள்ளைங்க பேக்கை தூக்கி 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 சோர்ந்து போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நிம்மதியா தூங்குடா, பத்து மணி வரை தூங்குடா. உன் முதுகுல வெயிட் இல்லை, உன் முதுகுல பேக் இல்லை. பத்து மணிக்கு பொறுமையா எஞ்சி ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்டு ஸ்பெஷல் கிளாஸ் போடா, கோச்சிங் கிளாஸ் போடா, ஸ்போர்ட்ஸ் போடா. எப்படிப்பட்ட கத்தோலிக்க பெற்றோர்கள், நல்ல கத்தோலிக்க பெற்றோர்கள். ஆனா எந்த பெற்றோராவது பிள்ளைகளை பார்த்து அந்த அஞ்சு கிலோ ஆறு கிலோ பத்து கிலோ எடையுள்ள அந்த பேக்கை தூக்கி போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆறு நாள் உன்னை இறைவன் வழி நடத்தினார், பள்ளிக்கு செல்லுகின்ற பொழுது எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் உன்னை பாதுகாத்தார், இந்த இந்த விவிலியத்தை உன் கையில சுமந்து கொண்டு கோயிலுக்கு போ, கோயிலுக்கு முடிச்சு அப்புறம் எல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் போகலாம். எந்த ஒரு கத்தோலிக்க பெற்றோராவது உங்க பிள்ளைகளுக்கு சொல்லியிருப்பீர்களா? சொல்ல மாட்டோம். ஏன்னா கோவில்லாம் முக்கியம் இல்லை, இந்த திருவிவிலியம் முக்கியம் அல்ல, எனக்கு முக்கியமெல்லாம் அகாடமிக், அதுதான் எனக்கு மதிப்பு கொடுக்கும். இந்த இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், மற்ற ஒன்பது பேரும் குணம் பெறவில்லையா? இந்த கடவுளை போற்றி புகழ அந்நியனாகிய உன்னை தவிர வேறு எவரும் வர காணோமே. சிந்திப்போம்.